நம்மளோட ரோஜா செடியில் எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக பூக்கள் பூத்துருக்கு பாருங்க. எல்லா கலர்லேயும் ஆல்மோஸ்ட் பூத்துருச்சு. இன்னைக்கு பார்க்கறதுக்கு ஒரு பொக்கே மாதிரி ரொம்ப அழகாக இருந்தது பாருங்க. சூப்பராக இருக்குல்ல? உங்களோட வீட்லேயும் இதே மாதிரி பூக்கள் பூக்கணும்னா நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நான் சொல்கிற அந்த டிப்ஸை எல்லாம் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களோட வீட்லேயும் இதே மாதிரி பூக்கள் பூக்கும். நிஜமாக இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான பூக்களை நம்ம பறித்து பார்க்கும்போது நம்ம மனசு அவ்வளோ ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் ஆகுது. ஃபீல் பண்ணி பாருங்க, உங்களுக்கும் புரியும். வணக்கம், நான் லதா பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. இந்த வீடியோவில் ரோஜா செடி ப்ராப்பராக எப்படி நம்ம வாங்கணும், அதுக்கு என்னென்ன முறைகளை நம்ம கடைப்பிடிச்சு அந்த செடிகளை நம்ம வீட்டில் ஆரோக்கியமாக வளர்த்தணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். சின்ன சின்ன டிப்ஸு தான் எல்லாமே. அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னாவே போதும், உங்கள் வீட்லேயும் சூப்பரான ரோஜா செடிகளை வளர்த்தி அதில் அருமையான அறுவடையை நீங்களும் கண்டிப்பாக எடுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நர்சரியில் ரோஜா செடி வாங்கும்போது அந்த வேர் பகுதி வந்து கொஞ்சம் தடிமனாக இருக்கிற மாதிரி பார்த்து நம்ம வாங்கணும். குறைஞ்சது ஒரு 3-4 பக்க கிளைகள் இருக்கிற மாதிரி, அதில் பூக்கள் மொட்டுக்கள் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. சிம்பிளாக ஒரே ஒரு குச்சி மாதிரி இருக்கும் பாருங்க, சும்மா ஒரு 20 ரூபா 30 ரூபா அந்த மாதிரிலாம் விற்பாங்க. அந்த செடியெல்லாம் நீங்கள் வாங்கினீங்கன்னா அதையும் நம்ம வளர்த்தலாம். பட் ஆனால் ரொம்ப லேட் ஆகும், கொஞ்சம் பொறுமை ஜாஸ்தியாக வேணும். நம்ம உரங்கள் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன ஜாஸ்தி அவங்க யாராவது கொடுத்துட்டாங்கன்னாக்க செடிகள் வந்து இறந்து போயிடும். அதனால ஓரளவுக்கு தடிமனாக இருக்கிற மாதிரி செடிகளை உங்களுக்கு பிடிச்ச கலர்ல பார்த்து வாங்கிட்டு வந்துருங்க. வாங்கிட்டு வந்த உடனேயே வீட்டில் நட்டு வைக்க கூடாது. ஒரு 4-5 நாட்களாவது நம்ம நம்ம வீட்டில் ஒரு ஓரமாக நிழல் பாங்கான இடத்துல தண்ணி மட்டும் ஊற்றி அதை நம்ம பாதுகாக்கணும். அப்போது அதில் மலர்ற பூக்கள் எல்லாம் நீங்கள் கட் பண்ணிடலாம். எல்லா மொட்டுக்களும் விரிஞ்சிடும். அதுக்குள்ளே ஒரு 4-5 நாட்கள் ஆகிடும். அதுக்கப்புறமேட்டு என்ன பண்ணணும், மண் கலவை நம்ம ரெடி பண்ணணும். நான் செடிகளுக்கு போடுற மண் கலவை வந்து 2 பங்கு கொக்கோபீட்டு, 2 பங்கு ஏதாவது ஒரு கம்போஸ்ட், அதாவது மண்புழு உரம் இல்லையா நம்மளுடைய வெஜிடபிள் வேஸ்ட்டு நம்ம வச்சு தயாரிக்கிறோம் பார்த்தீங்களா அந்த கம்போஸ்ட்டு, இல்லையா மாட்டு சாணம், அந்த மாதிரி உங்ககிட்ட எது இருக்குதோ அதை 2 பங்கு போட்டுக்கோங்க. 1 பங்கு செம்மண் போட்டு கலந்துட்டு அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு வேப்பம் புண்ணாக்கு, கொஞ்சமாக 1 ஸ்பூன் அளவுக்கு எப்சம் சால்ட்டு, இதை சேர்த்து மண் கலவை நல்லா ரெடி பண்ணும்போது பொல பொலன்னு நல்லா உதிரி உதிரியாக இருக்கும் மண் கலவை. என்னோட தோட்டத்தில் இருக்க எல்லா மண் கலவையும் இது மாதிரி நான் ப்ரிப்பேர் பண்ணுறது தான். இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு நீங்கள் செடியை நட்டு வச்சுக்கலாம். அதாவது ஒரு கொஞ்சமாக மண் மட்டும் க்ரோ பேக்கில் போட்டுட்டு அதுக்கப்புறம் செடியை எடுத்து அது உள்ளார வச்சு நல்லா முழுகிற மாதிரி மண் போட்டு கிட்டத்தட்ட முக்கால்வாசி வர்ற மாதிரி நீங்கள் மண் கலவையை போட்டுருங்க. போட்டு விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி நம்ம பூவெல்லாம் கட் பண்ணிட்டோம் பார்த்தீங்களா? கட் பண்ண இடத்துல உடனடியாக அலோவேரா கட்டிங்ஸ் இருந்ததுன்னா அதை அப்படியே சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி அந்த இடத்துல நீங்கள் வச்சிடுங்க. அந்த கட் பண்ண இடத்துல சொருகி வச்சிடுங்க. நீங்கள் வந்து இப்போ நட்டு வச்ச உடனேயே எந்த உரமும் போடக்கூடாது. ஏன்னா நம்ம அதில் ஆல்ரெடி மண்புழு உரமெல்லாம் போட்டு தான் நம்ம வைக்கிறோம். வேர் பூச்சி தொந்தரவு வராமல் இருக்கிறதுக்காக வேப்பம் புண்ணாக்கும் போட்டு வைக்கிறோம். அதனால குறைஞ்சது ஒரு 10 நாள் 15 நாளைக்கு எந்த உரமும் கொடுக்காதீங்க. நம்ம இந்த மாதிரி வைக்கிறதுலையே அழகாக ஒரு வாரத்திலேயே துளிர் கண்டிப்பாக வரும். வந்ததுக்கு அப்புறமேட்டு ஒரு நம்மளுடைய கிளைமேட்டுக்கு அந்த செடிகள் வந்து நல்லா பழகிடுச்சுன்னு அர்த்தம். டக்குன்னு நம்ம உடனே வாங்கிட்டு வந்து நட்டு வைக்கும்போது சில செடிகள் வந்து அப்படியே ஒரு மாதிரி கிளைமேட் கண்டிஷன் ஒத்து வராமல் அப்படியே ஸ்டன் ஆகி இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. முக்கியமாக செடிகள் நட்டு வச்சதுக்கு அப்புறம் வாரம் ஒரு தடவை மண்ணை வந்து நல்லா லூஸ் பண்ணி விடணும். களை செடிகள் எதையும் வராமல் பார்த்துக்கணும். இது மாதிரியெல்லாம் நம்ம சின்ன சின்ன கேர் எடுத்துக்கணும். களை செடிகள்லாம் நீங்கள் வளர விட்டீங்கன்னா நம்ம கொடுக்குற ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாமே களை செடிகள் எடுத்துக்கும். நமக்கு ப்ராப்பரான சத்து வந்து ரோஸ் செடிக்கு போகாது. அப்போ ஹெல்த்தியாக ரோஸ் செடி வந்து வளராது. அப்புறம் அது ஹெல்த்தியாக இல்லைன்னா எப்படி நமக்கு பூக்கள் கொடுக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதனால களை செடிகள் நம்ம ரோஜா செடியில வர்றதுக்கு விடாதீங்க. மண்ணை நம்ம வந்து கிளறி விடும்போது நல்லா காற்றோட்டம் கிடைக்கும். அந்த கிளை வேர்களுக்கெல்லாம் நல்லா காற்றோட்டம் கிடைக்கும். அப்போ புது புது கிளை வேர்கள் நிறைய வரும், பக்க கிளைகள் ஜாஸ்தி வரும், செடிகள் வந்து நல்லா பெருசாகும். அதாவது இந்த சின்ன சின்ன டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் செடி நட்டு வச்சிங்கனாவே கிட்டத்தட்ட 60% உங்களுடைய செடியை நீங்கள் ஹெல்த்தியாக வளர வைக்க முடியும். அதுக்கப்புறம் மீதி இருக்கிற 40% தான். ஒரு 20% பார்த்தீங்கன்னா உரம் கொடுக்கறதுலையும், மீதி இருக்கிற 20% வந்து மருந்துகள் தெளித்து நம்ம பாதுகாக்கிறது மூலியமா செடிகளை நம்ம காப்பாற்றிட முடியும். நம்மளுடைய பிளான்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக செலு செலுன்னு இருக்கும். இதுக்கு எல்லாமே காரணம் ப்ராப்பரான மெயின்டெனன்ஸ் தான் நான் சொல்லுவேன். அதாவது எந்த ஒரு விஷயமும் எடுத்துக்கிட்டிங்கனாலுமே கொஞ்சம் ஈடுபாடு வேணும், இன்ட்ரெஸ்ட் வேணும். நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கோங்களேன். ஒரு குக்கிங் பண்ணுறது, ஸ்டடீஸு, அப்புறம் பார்த்திங்கன்னா வீடு சுத்தமாக வச்சுக்கிறது, ட்ராவலிங்கு, இன்ஃபேக்ட் ட்ராவலிங் கூட நீங்கள் இன்ட்ரெஸ்டோடு போனீங்கன்னா தான் எல்லா இடத்தையும் விருப்பமாக நீங்கள் பார்ப்பீங்க. இல்லைன்னா ஏனா தானோன்னு அப்படியே ஒன்றா ரெண்டாக பார்க்கும்போது உங்களுக்கு அந்த ட்ராவலிங் ஒரு சந்தோஷத்தையே கொடுக்காது. அதே போல் தான் கார்டனிங்குமே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வேணும், பொறுமை வேணும், ஃபோக்கஸ்டாக இருக்கணும். அந்த செடிகளுக்கு எந்தெந்த டைம் நம்ம என்னென்ன கொடுக்கணும் அந்த மாதிரியெல்லாம் நம்ம அதை பாதுகாக்கணும். அப்போ தான் அதனுடைய ரிசல்ட் நமக்கு நம்ம நினைக்கிற மாதிரி கிடைக்கும். சும்மா தண்ணி மட்டும் ஊற்றிட்டு நான் வந்து அதுக்கு மேலே த்ரிப்ஸ்லாம் வரும்போது மருந்து தெளிக்காமல், சரி இன்னைக்கு தெளிச்சுக்கலாம் நாளைக்கு தெளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தள்ளி போட்டே இருந்தோம்னாக்க அது ஜாஸ்தியாகி செடியே வந்து பட்டு போகிற அளவுக்கு மாறிடும். ஸோ அதனால் கொஞ்சம் நம்ம அதுக்கு கேர் எடுத்து அந்தந்த டைமுக்கு நம்ம பண்ணிட்டோம்னா செடிகள் இந்த மாதிரி அழகாக பூத்து குலுங்கும். நமக்கு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதெல்லாம் முதல்ல செய்யறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆசைக்கு சில பேர் செடிகள் வாங்கி வச்சுடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதை மெயின்டைன் பண்ண முடியாமல் அப்படியே எல்லாத்தையும் வீணடிச்சிடுவாங்க. ஸோ அது மாதிரி இல்லாமல் வாங்கும்போது என்ன இன்ட்ரெஸ்டோட வாங்குறோமோ அதே இன்ட்ரெஸ்ட்டை வந்து வளர்த்துறதுலேயும் நம்ம கவனம் செலுத்தி வளர்த்தனோம்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டு செடிகள்லையும் இதே மாதிரி பூக்களை அறுவடை நீங்கள் பண்ணலாம். அப்புறம் நம்மளுடைய சேனலில் என்னென்ன உரம் கொடுக்கறதுங்கிறத டீட்டெயில்ஸ் வந்து நிறைய உரங்களை பற்றி சொல்லியிருக்கேன். மருந்துகள் என்னென்ன மருந்து தெளிக்கணும்னு அதுக்கு ஒரு வீடியோவே நான் போட்டிருக்கேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை ஒவ்வொரு வாரமும் நான் வந்து உங்களுக்கு சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா மட்டும் போதும், அவ்வளவுதாங்க. ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டு செடிகளையும் நல்ல ஒரு அறுவடையை நீங்கள் எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போது உங்கள் வீட்டு மாடி தோட்டத்துக்கு நெட்டு நீங்கள் போடாமல் இருந்தீங்கன்னா அந்த க்ரீன் நெட்டு மாதிரி நீங்கள் போட்டு விட்டீங்கன்னா கொஞ்சம் செடிகள் வந்து பசுமையாக இருக்கும். இல்லைன்னா அடிக்கிற வெயிலுக்கு நம்ம என்னதான் தண்ணி ஊற்றினாலுமே கொஞ்சம் சோர்ந்த மாதிரி இருக்கும். இல்லையா அந்த செடிகளினுடைய வேர் பகுதிக்கு மூடாக்கு மாதிரி போட்டு விடலாம். தேங்காய் நார் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் சேகரித்து வச்சு ஒரு ஒரு செடிகளுக்கும் மேலே அப்படியே மூடாக்கு மாதிரி நீங்கள் போட்டு விட்டீங்கன்னாக்க கொஞ்சம் வெயிலினுடைய தாக்கம் இந்த வேர் பகுதிக்கு போகாது. அப்போ செடிகள் வந்து அந்த வேர் பகுதி ஹீட் ஆகாமல் நம்ம செடிகளை காப்பாற்றிட முடியும். ஸோ செடிகள் நட்டு வச்சு 15 நாளைக்கு அப்புறம் நம்மளுடைய சேனலில் இருக்க ஒவ்வொரு உரமாக அடுத்து துளிர் வர்றதுக்கு என்ன உரம் கொடுக்கணும் அப்படின்னு போட்டிருக்கேன். அதையெல்லாம் வச்சு நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே உங்கள் வீட்டு செடிகள்லையும் நல்லா துளிர் எடுத்து பூக்கள் நல்லா பெருசு பெருசாக பூக்கும். ஸோ நர்சரியிலேருந்து ஒரு ரோஜா செடி வாங்கி எப்படி ப்ராப்பராக நட்டு வைக்கணுங்கிறத வந்து டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். உங்களுக்கும் எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. கூடிய சீக்கிரம் இன்னொரு வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Until then, bye from Latha.